Hello viewers, welcome to Amma's craft. இப்போது மணியில் வந்து சங்கும் சக்கரமும் போட்டிருக்கேன். இது இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மணி, இந்த மாதிரி ஷைனிங் மணி இருக்குது இல்லைங்களா, அது போல் சின்ன சைஸ் வந்து இது மூணுக்கு எடுத்திருக்கேன். மேலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் திலகமணி நான் வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இது போல் திலகமணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த சக்கரத்துக்கு உள்ளே போட்டிருக்கேன். இங்கே சங்கில் வந்து இந்த நீட்டு போட்டிருக்கேன். அது நான் அது இல்லாமல் இந்த தங்கூசி ஒயர், மணி கோக்கிற ஒயரு, அப்புறம் சிசர், இதான் இதுக்கு தேவை. இது எப்படி செஞ்சேன்னாக்கா, இந்த சக்கரம் மாதிரி பண்ணது எப்படின்னாக்கா, இந்த திலகமணி இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டு கோத்துட்டு, அதாவது ரெண்டு வல்லை கோத்துட்டு திலகமணி கோத்துட்டு இன்னொரு திலகத்தில் வந்து எல்லாம் சின்ன பாகம் வந்து முன் நடுப்புற வர மாதிரி பண்ணிட்டேன். அப்போ இங்கே அகலமாக இருக்கிறது இந்த சைடு வரும். இது போல் ரெண்டு பிளேட் போட்டு ரெண்டையும் இணைக்கும் போது நாலு மணியாக கோர்த்து இணைச்சேன். பாருங்கள், இந்த மணிக்கும் இதுக்கும் வர மாதிரி. அது ஒவ்வொரு லைன்லேயும் வந்து ரெட்டு ஒன்று ஒயிட் ஒன்று வர மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம அப்படியே மணி தான் எண்ணி அந்த கோலம்லாம் போடும்போது டிசைன் வரும் இல்லைங்களா, அதை வச்சு அப்படியே போட்டேன். இங்கே வந்து இந்த சைடில் சங்கில் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு இது பண்ணிட்டு மேலே அந்த மணி வச்சுருக்கேன். நான் மேலேருந்து ஆரம்பித்து போட்டிருக்கேன். முதல்ல அஞ்சு லைன் வரும், அஞ்சு மணி வச்சு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடு ரெண்டு ரெண்டு வந்து மூணில் வந்து ரெண்டு ஒயரும் சேர்ற மாதிரி அதே போல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்துட்டு இது இங்கே கிராஸாக வர மாதிரி வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மணியில் சரியாக எனக்கு கெஸ் பண்ண முடியல, இந்த அளவு போட்டு வச்சுருக்கேன். இந்த பெருமாள் கையில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, சங்கு சக்கரம் சொல்லிட்டு. அப்போ இதுக்குள்ளே வந்து எதுவுமே பேஸ் கொடுக்கவே இல்லை நான். இந்த நடுப்புற ஹோல்ஸ் மாதிரி வச்சு விட்டேன், அதில் தான். ஒரு சின்ன ஐடியா தான் இது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா மணியில் ஒவ்வொன்றா கெஸ் பண்ணி போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.